Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கடந்த பதிமூணு நாளாக சென்னையில் இருக்கக்கூடிய ரிப்பன் பில்டிங் வாசல்ல ஒரு போராட்டம் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. எதுக்காக அந்த போராட்டம், யார் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய குப்பைகளை சுத்தப்படுத்தக்கூடிய துப்புரவு பணியாளர்கள். ஆஹா, அவங்களை அப்படி சொல்லக்கூடாது. துப்புரவு பணியாளர்கள் அப்படிங்கிற அந்த பெயரை மாற்றி தூய்மை பணியாளர்கள். ஏன்னா ஆகச்சிறந்த சேவையை செய்யக்கூடிய ஆட்கள். ஸோ அதனால இப்படித்தான் நீங்கள் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி திமுக அரசாங்கம் அந்த பேரை மாற்றினாங்க. நல்லா தான் இருக்குது, ஒரு குறையும் இல்லை இதுக்கெல்லாம். அந்த மக்கள் கடந்த பதிமூணு நாளாக வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட பேர் போய் அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரைவேடைசேஷன் பண்றாங்க. எதை பிரைவேடைசேஷன் பண்றாங்க? இந்த துப்புரவு பணியாளர்கள் அந்த வேலையை அரசாங்கத்தின் வேலை, அரசாங்கம் தான் அதை வந்து இத்தனை ஆண்டுகளாக செய்துக்கிட்டு இருக்கு. ஆட்களை போட்டு அவங்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நிரந்தர பணியாளர்கள் கிடையாது, அவங்க வந்து தற்காலிக பணியாளர்கள் தான். இப்படி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் அவங்கள வந்து பிரைவேடைசேஷன் பண்றாங்க. தனியார் நிறுவனத்துக்கிட்ட வந்து ஒவ்வொரு ஜோனா ஒப்படைக்கிறாங்க. குறிப்பா சொல்ல போனா ஜோன் ஃபைவ் மற்றும் ஜோன் சிக்ஸ் இந்த ரெண்டு ஜோனுமே வந்து ஒரு பிரைவேட் கம்பெனி கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அவங்க தான் இனிமே வந்து என்ன பண்ண போறாங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு கீழே தான் இந்த துப்புரவு பணியாளர்கள் வேலை செய்ய போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. சரி, இப்போ இதுல என்ன பிரச்சனை? பிரைவேடைசேஷன் பண்றாங்க, அரசாங்கத்தை விட தனியார் நிர்வாகம் நல்லா தானே வேலை செய்வாங்க, இதுல என்ன குறை அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் இருக்குது பிரச்சனை. அதாவது இந்த துப்புரவு பணியாளர்கள்னு சொல்லக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்கள் வந்து ஒவ்வொருத்தரும் இப்போ வேலை செய்யறவங்க இருக்காங்க இல்லையா, ஒவ்வொருத்தரும் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வருஷங்களாக இந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆரம்ப காலகட்டங்களில் இவங்களுடைய சம்பளம் எவ்வளவா இருந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா பதிமூணாயிரத்துல இருந்து பதினையாயிரமாக இருந்திருக்கு. முப்பது வருஷமா போராடி பல அரசியல் தலைவர்கள் வந்து போராடி அந்த சம்பளத்தை உயர்த்துறாங்க. எவ்வளவுக்கு உயர்த்துறாங்க? இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு உயர்த்துறாங்க. இவங்க எல்லாருமே வந்து நிரந்தர பணியாளர்கள் கிடையாது, தற்காலிக பணியாளர்கள் தான். எப்ப வேணா இவங்களுடைய வேலை வந்து பறி போகலாம். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அந்த மக்கள் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, எங்களை நிரந்தர பணியாளர்களா மாத்துங்க அப்படின்னு சொல்லி. இதை தேர்தல் வாக்குறுதியா திமுக வந்து கடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் தேர்தல் வாக்குறுதியா கொடுத்து அந்த மக்கள் கிட்ட இருந்து ஓட்டை வாங்குறாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக இதுக்கு முன்னாடி வந்து அரசவை அமைக்கும் பொழுது, அதிமுக ஆட்சி இங்க நடக்கும்போது சேம் பிரச்சனை இவங்களுக்கு வந்திருக்கு. பிரைவேடைசேஷன் பண்றோம், ஒவ்வொரு மண்டலமா ஒவ்வொரு ஜோனா வந்து நாங்கள் பிரைவேடைசேஷன் பண்றோம் அப்படின்ற ஒரு பிரச்சனை எழும்பும் பொழுது அதை எதிர்த்து போராடியவர் இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். ஸோ அவர் வந்து ஒரு தேர்தல் அறிக்கையில அதை ஒரு வாக்குறுதியாக கொடுக்குறாரு. இந்த மக்கள் அவரை வந்து நம்பி வாக்களிக்கிறாங்க. அந்த வாக்குறுதியை இப்ப கேட்டு மக்கள் வந்து ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரி, இப்போ இவங்களுக்கு இந்த ப்ரைவேட்டைசேஷனாக மாறுறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அரசாங்கத்துக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு அந்த ஒரு வேலையை ஒரு தனியார் முதலாளி கிட்ட போகும் பொழுது இந்த ஆட்களை தான் அவங்க வேலைக்கு எடுப்பாங்க. இந்த ஆட்களை வேலைக்கு எடுக்கும் பொழுது அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பளத்தை குறைப்பான். இப்போ இருபத்தி மூணாயிரம் ரூபாய் அவங்க சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னா அந்த சம்பளத்தை குறைப்பான். அது மட்டும் இல்லாமல் அதில் பல பேர் வந்து வயதானவர்கள் வயதானவர்கள் என்ன என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸ்ட்ரா வேலை வாங்குறது. இப்போ கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கும் பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்க, ஓய்வு நேரம் கேட்குறாங்க, லீவு கேட்குறாங்க, வாரத்தில் ஒரு நாளாச்சும் விடுமுறை அப்படிங்கிறது கேட்குறாங்க. இங்கே ப்ரைவேட்டாக போயிடுச்சு அப்படின்னா அது எதுவுமே கிடையாது. கொஞ்ச நாள் என்ன பண்ணுவான், இந்திக்காரனை உள்ள மொத்தமாக இந்திக்காரனை வந்து உள்ளே இறக்கிடுவானுங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன ஆகும், வேலை போகும். நேரடியாக வேலையை விட்டு எடுக்காமல் என்ன பண்ணுவாங்கன்னா சம்பளத்தை குறைப்பாங்க. சம்பளத்தை குறைப்பான் முதல்ல, அப்புறம் வேலை நேரத்தை அதிகரிப்பான், ஞாயிற்றுக்கிழமெல்லாம் லீவு கிடையாதுன்னு சொல்லுவான். இப்படி அவங்களுக்கு மென்டல் டார்ச்சர் கொடுத்து அவங்களா இந்த வேலையை விட்டு வெளியில போற மாதிரி செய்வான். செஞ்சுட்டு இந்திக்காரனை ஃபுல்லாக உள்ள இறக்கி, இந்திக்காரனை பற்றி தெரியும்ல, அவங்க ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா நானூறுரூவா கொடுத்தாலே அவன் வந்து வேலை செஞ்சிருவான். அவனுக்கு தேவை ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூவா சம்பளம், மூணு வேளை சோறு, முடிஞ்சு போச்சு. அப்ப இந்த தனியார் முதலாளிக்கு என்ன கிடைக்குது, மிகப்பெரிய லாபம் கிடைக்குது. இதை எதிர்த்து தான் அந்த மக்கள் என்ன பண்றாங்க, போராடிக்கிட்டு இருக்காங்க. நியாயமான கோரிக்கையை வச்சு போராடிக்கிட்டு இருக்காங்க. நாங்க தனியார் கிட்ட போக மாட்டோம், தனியார் கிட்ட நாங்க போக விரும்பல. நீங்க தேர்தல் வாக்குறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் எங்களை நிரந்தர பணியாளர்களா மாத்துறேன்னு சொன்னீங்களே, அதை செஞ்சு கொடுங்க. இந்த இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளமும் எங்களுக்கு அப்படியே இருக்கணும். நான் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பதினையாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினேன். இந்த பதினையாயிரத்துல இருந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாய் நான் சம்பளம் வாங்குறதுக்கு நான் கிட்டத்தட்ட ஏழு பத்து வருஷத்துக்கு மேல கடுமையான போராட்டம் பண்ணி நாங்கள் வந்து அந்த சம்பள உயர்வை வாங்கியிருக்கோம். இதை நம்பித்தான் என் குடும்பம் இருக்கு, என் புள்ள குட்டி இருக்கு, அவங்கள படிக்க வைக்கணும், எல்லாமே நான் பண்ணணும். புரியுதுங்களா? இப்படி இருக்கிற சூழ்நிலையில நீங்க ஒவ்வொரு ஜோனா நீங்க தூக்கி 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 வந்து பிரைவேடைசேஷன் பண்ணீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எத்தனை பேர், எத்தனை மக்கள், அந்த மக்களை ஒரு ஒரு அம்மா வந்து துப்புரவு பணியாளராக இருக்காங்கன்னா அவங்க ஒரு ஆள் கிடையாது, அவங்கள நம்பி அந்த குடும்பம் இருக்கு. அப்படி எத்தனை குடும்பம் வந்து பாதிக்கப்படும். இதை கேட்டு நியாயமான ஒரு கோரிக்கை, இதை கேட்டு பதிமூணு நாளாக ரிப்பன் பில்டிங் வாசல்ல அந்த மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த போராட்ட காலத்தை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அப்படியே வந்து மனசெல்லாம் உறுத்தும். நம்ம என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்மளை சுற்றி என்னதான் நடக்குது அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ரோடுங்க, அந்த ரோட்டில் வந்து சைட்வே இருக்கும் இல்லையா? ஸோ அந்த சைட்வேல கிழிஞ்ச பேனர்ஸ் இதை கட்டிக்கிட்டு ஆண்களும் பெண்களும் வயதானவர்களை இருந்து குழந்தை இருக்கிறவங்க வரைக்கும் எல்லாருமே அந்த ரோட்ல நைட்டும் பகலாக வந்து படுத்து தூங்கி பதிமூணு நாளாக போராடிக்கிட்டு இருக்காங்க. சரியான சாப்பாடு இல்லை, கழிவறை வசதி இல்லை. இந்த மக்கள் போராடுறது வந்து இந்த போராட்டம் வீரியமடைஞ்ச பிறகு தான் ரிப்பன் பில்டிங்ல இருக்கக்கூடிய டாய்லெட்டை வந்து இவங்க யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. பல முறை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இதுல சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் வந்து உள்ள நுழையிறாரு. யார் அவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேகர் பாபு. சேகர் பாபு அவர்கள் வந்து அறநிலைத்துறை அமைச்சர். அவருக்கும் ரிப்பன் பில்டிங்க்கும் கார்பரேஷனுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா அதை சார்ந்த அந்த துறை சார்ந்த அமைச்சர் என்ன பண்றாருன்னு தெரியல. சேகர் பாபு வாண்டடா உள்ள இன்வால்வ் ஆகி மேயர் பிரியாவும் சேகர் பாபுவும் சேர்ந்து பல முறை வந்து கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாமே தோல்வியில முடியுது. பேச்சுவார்த்தையில என்ன பேசுனதாக சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுறேன்னா சொல்லலை, உங்களுக்கு ரெண்டு நாள் டைம், இந்த ரெண்டு நாள்ல வந்து நீங்க அந்த போராட்டத்தை முடிச்சுட்டு கிளம்புறீங்க. கிளம்பல அப்படின்னா வேற மாதிரி நடக்கும். எப்ப கிளம்புறீங்க? கூப்பிட்டு ஒவ்வொரு முறையும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த மக்களை, பாமர மக்களை, அடித்தட்டு மக்களை மிரட்டுறது, அதிகார திமிரையை வச்சுக்கிட்டு மிரட்டுறது. இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டுக்கு போனோடனே அங்கே என்ன நடக்குது, கோர்ட்டில் எப்பயுமே ஒரு விஷயத்த பண்ணிடுவாங்க. மக்களுக்கு வந்து இடையூறு அப்படின்னு வந்து ஒரு விஷயத்தை கொண்டு போய் கோர்ட்டில் நம்ம சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே அது என்ன போராட்டம், என்ன பிரச்சனை இல்லை, மக்களுடைய கோரிக்கை என்ன, இது எதையுமே கன்சிடர் பண்ண மாட்டாங்க. மக்களுக்கு பிரச்சனை, அங்கே பொதுமக்களுக்கு பிரச்சனை, டிராஃபிக் ஆகுதா, எதனா ஒரு இஷ்யூ ஆகுதா, உடனடியாக அந்த போராட்டத்தை நிறுத்தணும், அந்த போராட்டம் நடக்கிற இடத்த வந்து காலி செய்யுங்க, மக்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து அப்புறப்படுத்துங்க அப்படின்ற ஒரு உத்தரவை கொடுப்பாங்க. அதே மாதிரியான ஒரு உத்தரவும் வருது. இத்தனை நாட்களாக எப்படா சான்ஸ் கிடைக்கும் அந்த மக்களை வந்து தூக்கி வெளியே போடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த அரசாங்கமும் அரசாங்கத்தின் கீழ் வேலை செய்யக்கூடிய காவல்துறையும் இன்னைக்கு நைட்டு, இப்போ நான் இந்த வீடியோ பேசிக்கிட்டு இருக்கேன்னா இந்த நேரத்தில் நைட்டோட நைட்டாக அங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்களையுமே குண்டுகட்டா தூக்கி வந்து பஸ்ஸில் ஏற்றி எல்லாரையுமே கைது பண்ணியிருக்காங்க. இப்போ நமக்கு எழும்புற கேள்வி என்ன அப்படின்னா, அப்படி அந்த மக்கள் என்ன கேட்டாங்க? நீங்கள் தமிழ்நாட்டை எடுத்து பாருங்க, எல்லாருமே போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆசிரியர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், மாணவர்கள் போராட்டம், இந்த சைடு துப்புரவு பணியாளர்கள் போராட்டம், இப்படி போராட்டம் நடத்தாத துறையே கிடையாது. மருத்துவர்கள்ல இருந்து எல்லாருமே போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அத்தனை பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறதான அர்த்தம். நம்ம தேர்தல் வாக்குறுதியை அவனுக்கு கொடுக்குறோம், அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதுல நமக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது புரியல. சுதந்திரம் பெற்று எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த எழுபத்தைந்து ஆண்டுகள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு கவர்மெண்ட் அமைச்சு அந்த கவர்மெண்ட்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அது வரைக்குமே தமிழ்நாடு வாங்கிய கடன் தொகை மட்டும் நாலரை லட்சம் கோடி. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து ஆண்டுகளாக இங்க மாறி மாறி ஆண்ட கட்சிகள் வந்து வாங்கின கடன் தொகை வந்து நாலரை லட்சம் கோடி.
திமுக ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷமே தமிழ்நாட்டின் கடன் எவ்வளோ எவ்வளவா உயர்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதரை லட்சம் கோடி. நாலு வருஷத்துல நாலரை லட்சம் கோடி கிட்ட கடனை வாங்கியிருக்குது திமுக அரசாங்கம். யோசிக்க முடியுதா உங்களால? நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமா ஆட்சி செஞ்சவங்க வாங்கின மொத்த கடன் தொகையுமே நாலு லட்சம் கோடி, நாலரை லட்சம் கோடி சம அப்படிதான். வெறும் நாலு வருஷத்துல ஒரு கவர்மெண்ட் வந்து நாலரை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு. அவ்வளோ கடன் வாங்கி என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது இங்கே கேள்வி. இங்கே மகளிருக்கு ஆயிரம் ரூபா கொடுத்ததா இருக்கட்டும், மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தேன், வீட்டு பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தேன், இதுக்கு இவ்வளோ செலவாகுமா? மீதி என்ன என்ன பண்ணாங்க? இப்போ கரண்ட் பில்லை ஏற்றிட்டாங்க, எல்லா விலைவாசிகளும் ஏறி போச்சு. பஸ்ஸு பஸ்ஸு எல்லாமே வந்து ஃபுல்லாக தான் போகுது, யார் எந்த பஸ்ஸும் காலியாக போகிறதில்ல. ஆனால் போக்குவரத்து துறையில் என்ன இருக்குது? நஷ்டமாக இருக்குது. போக்குவரத்து துறையில் இவ்வளோ நஷ்டம் இருக்குது, மின்சாரத்துறையில் இவ்வளோ நஷ்டம் இருக்குது, மூணு மடங்கு மின் கட்டணம் வந்து ஏறி இருக்கு. ஆனால் மின்சாரத்துறையில் கடன் இருக்கு. இப்படி ஒவ்வொரு துறையிலும் கடன் இருக்கு. இந்த கடன் இருக்கு கடன் இருக்கு கடன் இருக்குன்னு சொல்லி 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 ஒவ்வொரு துறையா வந்து இவங்க பிரைவேடைசேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அப்ப அரசாங்கம் எதுக்கு இருக்கு? கவர்மெண்ட்னு ஒன்று எதுக்கு ஃபார்ம் பண்ணணும்? எதுக்காக எலெக்ஷன் எதுக்கு நடக்கணும்? எதுக்காக ஒருத்தருக்கு ஓட் பண்ணி அவரை வந்து முதலமைச்சராக நம்ம தேர்வு செய்யணும்? ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், இல்லை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், இல்லை ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன்ல நம்ம ஓட்டு போட்டு ஒரு கவுன்சிலரை தேர்வு செய்யறதா இருக்கட்டும், இவங்களுடைய வேலை என்ன? நீங்க எல்லாத்தையுமே தூக்கி பிரைவேட் கிட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னா அப்ப நீங்களாம் என்ன செய்வீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. பிரைவேட் கிட்ட கொடுத்தா அவங்ககிட்ட இருந்து நமக்கு கமிஷன் வரும். இப்ப அரசாங்கமே நேரடியாக வந்து எடுத்து ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அங்கிருந்து நமக்கு என்ன வராது? கமிஷன் வராது. ஸோ இந்த கமிஷனுக்காகத்தான் எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? பிரைவேடைசேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே ஒரு குற்றச்சாட்டுகள் வந்து பல கட்சிகள் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை ஆளும் திமுக அரசாங்கத்தின் மீது பல பேர் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இவ்வளோ பெரிய சென்சிட்டிவான ஒரு மேட்டராக மாறி இருக்கு இந்த துப்புரவு பணியாளர்களின் இந்த போராட்டம். ஆனால் இது வரைக்கும் முதலமைச்சர் அவர்கள் வந்து எதுவுமே இதை பத்தி எதுவுமே பேசாம இருக்கிறாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு ஆறு மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. நீங்க எந்த மக்களை வந்து குண்டுகட்டா தூக்கி அரெஸ்ட் பண்றீங்களோ சாப்பாடு கூட அவங்களுக்கு வந்து கொடுக்க கூடாதுன்னு சொல்லி தடை போட்டிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து போய் சரி இத்தனை நாளா போராடிட்டு இருக்காங்களே ஏதாச்சும் உணவு கொடுப்போம் அப்படின்னா அதுக்கு காவல்துறை அனுமதிக்கல. ஏன்னா சாப்பாடு கொடுத்தாங்கன்னா அந்த போராட்டம் போராட்டம் செய்யக்கூடிய மக்கள் வந்து கலைஞ்சு போக மாட்டாங்க, அதே இடத்துல இருந்துருவாங்க. அதனால அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடாது. தன்னுடைய மாநிலத்துல தன்னுடைய ஆட்சியின் கீழ் வந்து வசிக்கக்கூடிய மக்கள் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்காங்க. போராடக்கூடிய மக்களுக்கு ஒருவேளை சாப்பாடு கூட கிடைக்கக்கூடாதுன்னு ஒரு அரசாங்கம் நினைக்கும் அப்படின்னா எப்படிப்பட்ட நாட்டில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்க பிறக்குதா இல்லையா? மறுபடியும் இதே மக்கள் கிட்ட போய் தான் நம்ம ஓட்டு கேட்க போறோம். எப்படி ஓட்டு கேட்க போறோம்? காசு கொடுத்து ஓட்டு கேட்க போறோம். ஓட்டுக்கு ஐநூறு ஆயிரம். இப்போ இந்த இந்த மக்களை வந்து செலக்ட் பண்ணி பர்டிகுலராக இவங்க இத்தனை பேர் இருக்காங்க, இத்தனை பர்சன்டேஜ் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து போட்டு கொடுத்தா அந்த ஓட்டை வந்து வாங்கக்கூடிய வேலைகளை பார்ப்பாங்க. ஆனாலும் ஒருபோதும் இந்த மக்களின் அடிப்படை பிரச்சனைகள் தீரப்போறதே கிடையாது. பிரச்சனை எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா மக்கள் கிட்ட தான் இருக்கு. அறுபது வருஷமா இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் மாறி மாறி ஆட்சி செஞ்சுட்டாங்க. ஒன்று அதிமுக, இன்னொன்று திமுக, மாத்தி மாத்தி ஆட்சி செஞ்சுட்டாங்க. திமுக சரியில்லைன்னா அதிமுக, அதிமுக சரியில்லைன்னா திமுக, இப்படி மாறி மாறி இவன் வந்து திருடுறான் அப்படின்னா இந்த திருடன் கிட்ட சாவியை கொடுக்கறது, அவன் கொஞ்சம் திருட்டான் அப்படின்னா அந்த சாவியத்தை இவன் கிட்ட கொடுக்கறது. ஸோ இப்படி மாறி மாறி மக்களுடைய மனசு இந்த ரெண்டு பேர் மேல மட்டும்தான் இருக்குது. இதுக்கு நம்ம தான் காரணம். எலெக்ஷன் ஒன்று நடக்கும் பொழுது அங்கே ஹீரோ யாரு? மக்கள் தான். அந்த மக்கள் தங்களுடைய உரிமை, வாக்கு அப்படிங்கிறது தன்னுடைய உரிமை, அந்த உரிமையை அந்த அது ஒரு மிகப்பெரிய பேராயுதம். அந்த ஆயுதத்தை சரியா நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா உண்மையாவே மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு கட்சிக்கு நீங்க வந்து வாக்கு செலுத்தி அவங்களை நீங்க தேர்வு செஞ்சீங்க அப்படின்னா யோசிக்கணும். ஓட்டு போடும்போது யோசிக்கணும், இந்த வாக்குறுதியை சொன்னாங்களே, இந்த வாக்குறுதியை எத்தனை எலெக்ஷனா இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு முன்னாடி எலெக்ஷன்ல இவங்க சொன்ன வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றினாங்களா, இப்போ சொன்னதை மட்டும் நிறைவேற்றுவாங்களா, இப்படி எல்லாத்தையுமே யோசிச்சு தான் நீங்க ஒருத்தருக்கு ஓட்டு போடணும். அதுக்கு முன்னாடி நீங்க யோசிக்க வேண்டியது என்னன்னா, எவன் வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்குறானோ நிச்சயமா அவன் மக்களுக்கு நல்லது செய்ய போறது கிடையாது. இப்போ ஒரு பத்து கோடி பதினஞ்சு கோடி வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஒருத்தன் வரான் அப்படின்னா அவன் வந்து அந்த பத்து கோடி பதினஞ்சு கோடி ஐநூறு கோடி ஆயிரம் கோடியா மாத்துவானா, உங்களுக்கு இல்லை சேவை செஞ்சுட்டு இருப்பானா? இதையெல்லாம் யோசிச்சு வரக்கூடிய தேர்தலில் நீங்க வாக்கு செலுத்துனீங்கன்னா நீங்க பொழைச்சிங்க. இல்லைன்னா அடுத்த தலைமுறை வந்து இப்போ இப்போ இருக்கக்கூடிய தலைமுறை வந்து எப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. வேலை வாய்ப்பு இல்லை, சரியான கிடைச்ச வேலைக்கு சரியான சம்பளம் கிடையாது, எப்படி எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இதே நிலை தொடரணுமா? நம்ம பசங்களும் கஷ்டப்படணுமா? இன்னைக்கு வந்து சுற்றி தமிழ்நாடை சுற்றி இருக்கக்கூடிய காடுகள் வந்து அழிக்கப்படுது, மலைகளை வெட்டுறாங்க, மரங்களை வெட்டுறாங்க, நீர்நிலைகள் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, எல்லாமே நடக்குது, எல்லா விதமான பிரச்சனைகளும் தமிழ்நாட்டுக்குள்ள நடக்குது. இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வாக இருக்க போகிறது நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் போட போட அந்த ஒரு ஓட்டு தான். தயவு செய்து யோசிச்சு போடுங்க. ஆனால் இந்த மக்கள் மீண்டும் ஒரு தவறு செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு காயப்பட்டிருக்காங்க, அந்த அளவுக்கு திமுக மேல அவ்வளவு கோவத்துல இருக்கிறாங்க. அவங்கள பார்க்கும் போதே நமக்கு தெரியுது, அவங்க பேசுறதுல நமக்கு தெரியுது. இதே கோபம் தேர்தலில் பிரதிபலிக்குது அப்படின்னா நிச்சயமாக மக்களுக்கு நல்லது நடக்கும். எந்த ஒரு கட்சி தேர்தலில் நிற்கிற கட்சி வந்து மக்கள் உஷாராயிட்டாங்க, இனிமே நம்மளுடைய இந்த பொய்யான வாக்குறுதிகள் அங்கே செல்லாது அப்படின்னு எப்போ அந்த பயம் வருதோ அன்னைக்கு தான் மக்களுக்கு நல்லது நடக்கும். உண்மையாகவே அந்த பயத்தை நீங்கள் கொடுக்குறீங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த போராட்டத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன தோணுது? உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.